எல்லாருக்கும் இன்னைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குதான் அப்புறம் வந்து ஆன்சைட்டி இருக்குதான் அப்புறம் வந்து டிப்ரெஷன் இருக்குதான் இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள்லாம் இருக்குத பார்த்து நம்ம டேரக்டர் என்ன பண்ணாரு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ஒரு கதை எழுதி சே இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் பஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு படம் எடுத்துக்கிறாரு அது சென்னை கேங் ஸ்ட்ரெஸ்ஸா கேங்ஸ்டர்ஸா ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும் எல்லாரும் ஜாலியா இருக்கலாம் ஹாப்பியான ஒரு படம் ஷுவராக வந்து இங்க இருக்கிறோம் எல்லாம் பாக்குறதுக்கு மேபி கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்கலாம் என்ன கிங்ஸ்லி ஆனால் நாங்கள் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது அண்ட் தம்பி இம்மான் பிரதர் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும் எல்லாரும் அவரை மியூசிஷியனாக பார்த்துருக்கீங்க நான் அவரை நடிக்க வச்சிருக்கேன் அண்ட் இஸ் ஆக்டட் ஸோ வெல் அந்த டைம்ல அண்ட் காமெடியெலாம் அவரை பண்ணியிருப்பாரு I still have some pictures of it. I don't think I have videos but... அண்ட் அதை விட்டிங்கன்னா நம்ம இவரு கூடியே இருப்பார் நான் எப்போவுமே அவர் ரெண்டு பேர் தான் ரொம்ப பாசமாக இருப்பார் கோமே வராது ஆனால் அப்படி ரொம்ப கோமாக வந்துச்சுன்னா வெளியில் ஒரே மண்டலமாக இருக்கும் ரெண்டு பேருக்கும் நாங்கள் அதை பார்த்தோன்னே தெரிஞ்சதும் சரி இதெல்லாம் எல்லாம் இருக்காங்க போல இது நம்ம டைலாக் ஒழுங்காக பேசணும் அப்படின்னு சொல்லி அண்ட் தேங்க் யூ ப்ரொடியூசர்ஸ் ஃபார் ஹேவிங் மீ இன் யுவர் ஃபில்ம் அண்ட் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் டு ஒர்க் வித் யூ அண்ட் ஐ எம் டூவிங் அண்ட் அதர் ஃபில்ம் ஆல்சோ இன் யோ பேனர் அண்ட் தேங்க்ஸ் ஓ லாட் அப்புறம் நம்ம கிங்ஸ்லேயே பற்றி சொல்லணும்னா அவர் வந்தாலே ஜாலியா இருக்கும் இதில் என்னன்னா இந்த கேங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஒர்க் டுகெதர் ஃபார் த பெட்டர்மெண்ட் ஆஃப் த பில் என்னென்னா நமக்கு ஒரு டைலாக் கொடுத்தாங்கன்னா அதை பத்து விதமா பத்து பேர் பேசுவாங்க சோ இஃப் யூ லுக் அட் இட் லைக் இட் லாட் ஆஃப் இம்ப்ரூவை அண்ட் இட் வில் ஷியோர்லி surely எவ்ரி ஒன் who's being an audience there to watch this film as Chennai gangsters and thank you Mr. Manoj Beno and சோ மச் ஃபன் வித் யூ அண்ட் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம தம்பி ஒருத்தர் இருக்கிறார் வைபவ் அப்படின்னு எல்லாரும் அவர் ரொம்ப நல்ல பிள்ளை அவர் இருக்கிற இடம்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும் எனக்கும் அட்டுல்யாவுக்கும் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதே அவர் மூக்கு தான் அண்ட் இஸ் அ வெரி குட் லுக்கிங் கை அண்ட் அவர் மூக்கு வந்து இட்ஸ் லைக் சோ ப்ராமன்ட் அண்ட் மேக்ஸ் இம் குட் ஆக்டர் டு என்ன தம்பி கரெக்ட் தானே அண்ட் இதுல வந்து இருக்கிறதுல ரொம்ப எங்கான ஆளு யார் அப்படின்னு பாத்தோம்னா ஆனந்தராஜ் சாரு அவங்க வந்து எங்களை எல்லாரையுமே வந்து ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரி எந்த லைன் பேசினாலும் அதில் வந்து ஒரு பாலிஷ் பண்ணி தட்டி ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து எப்படி அப்படின்னா ஒரு எக்ஸ்பிரஷன் கிடையாது ஐயாயிரம் எக்ஸ்பிரஷன் இருக்கும் இதில் எதுன்னு செலக்ட் பண்ணி டைரக்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ள பல சீன் போயிடும் அண்ட் இட் வாஸ் சோ என்டர்டைனிங் அண்ட் இட் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் மாஸ்டர் அவர் பந்தோனே நான் காலில் வந்துட்டு மாஸ்டர் அவர் கடைசியா எதாவது வந்து அப்படி அடிக்கிற மாதிரி வர மாஸ்டர் அந்த அது மட்டும் போதும் மாஸ்டர் அப்படின்னு அண்ட் யூஸ் வெரி ஸ்வீட் அண்ட் யூ கேம் தட் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல ஆனால் காலங்காலத்தில் என்ன ஜான்வெஜ் இவ்வளோ ஓவராக பேசுறானே அப்படின்னு சொல்லி இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது பேசணும் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க பட் தேங்க்யூ வெரி மச் ஹாவ் அ ஒண்டர்ஃபுல்